ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் vegetable biryani சுலபமாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஒருத்தர் செய்கிற மாதிரி இன்னொருத்தர் செய்கிறது டேஸ்ட்டு வராது. எங்கள் வீட்டில் நான் செய்கிற மாதிரி செஞ்சு காட்டியிருக்கேன். ஒருத்தர் ஒருத்தர் செய்கிறது டேஸ்ட்டு வேறுபடும். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். வாங்க அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். vegetable biryani செய்ய பூக்கோஸ், பீன்ஸ், கேரட், நூக்கல், பச்சை மிளகாய், தக்காளி, பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். வெஜிடபிள் எல்லாம் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. vegetable biryani செய்ய இவ்வளோ அளவு காய் தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, உங்கள் விருப்பத்துக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஸ்பூன் சோம்பு, கல்பாசி, ஒரு பீஸ் மராட்டி மொக்கு எடுத்திருக்கேன், 4 லவங்கம், 2 ஏலக்காய், 2 ஸ்டார் பூ, 2 பீஸ் பட்டை, 2 சின்னதாக பிரிஞ்சி இலை. மசாலா பொருளெல்லாம் உள்ளே சேர்த்துடுங்க. கூடவே மீடியம் சைஸ் 3 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதுவும் கூடவே சேர்த்து வதக்குங்க. மசாலா பொருள் சேர்க்கும் போதே வெங்காயமும் கூடவே சேர்த்து வதக்குங்க. அப்போ தான் மசாலா பொருள் தீஞ்சி போகாது. வெங்காயம் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் இது போல் பொன்னிறமாக வதங்கி வந்ததும் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது 100 கிராம் இஞ்சி 100 கிராம் பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன். அதில் 2 ஸ்பூன் சேர்த்து பூண்டு விழுது சேர்த்ததும் கூடவே புதினா கொத்தமல்லி கட் பண்ணி கொஞ்சமாக சேர்த்து வதக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது புதினா கொத்தமல்லி சேர்த்து ஒரு நிமிஷம் இது போல் கலந்து கொடுத்து வதங்கி வந்ததும் பழுத்த மீடியம் சைஸ் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்குங்க. தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்து கொடுத்ததும் கூடவே கட் பண்ணி வச்ச வெஜிடபிள் எல்லாம் சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள் எல்லாம் சேர்த்து ஆனதும் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து தண்ணி சேர்க்காம எண்ணெயிலேயே நல்லா 2 நிமிஷம் வதக்குங்க. இது போல் வதக்கி ஆனதும் 1/4 கிளாஸ் தயிர் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க, புளிச்ச தயிர் சேர்க்காதீங்க. ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்திங்கன்னா தான் vegetable biryani டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப புளிப்பாக இருக்கிற தயிர் சேர்க்காதீங்க, டேஸ்ட் மாறும். தயிர் சேர்த்து 5லிருந்து 6 நிமிஷம் நல்லா வதக்குங்க. தயிர் சேர்த்து இது போல் வதக்கும்போது வெஜிடபிள் எல்லாம் சாஃப்டாகவும் சீக்கிரமாகவும் வேகும். இது போல் கலந்து கொடுத்ததும் கலந்து கொடுத்து தண்ணி சேர்க்காம தட்டு மூடி ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் வேக விடுங்க.
பாருங்கள், 5 நிமிஷம் ஆனதும் தண்ணியே சேர்க்கலை. தண்ணி எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போது ஹை ஃப்ளேம் வச்சு கலந்து கொடுங்க. வெஜிடபிள் எல்லாம் முக்கால் பாகம் வெந்திருக்கு. இந்த மசாலாவில் இருக்கிற தண்ணியெல்லாம் இது போல் வற்றி வந்ததும் 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். 4 கிளாஸ் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து கொடுத்து சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சால்ட்டு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்ததும் தட்டு மூடி கொதிக்க விடுங்க. இது போல் தண்ணி தலை தலைன்னு கொதித்ததும் vegetable biryani செய்யும்போது அரிசி ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. 20 நிமிஷம் முன்னையே அரிசி ஊற வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததும் கலந்து கொடுத்து தட்டு மூடி ஹை ஃப்ளேமில் 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் கொதித்து அரிசியும் தண்ணியும் இது போல் சேர்ந்து வந்ததும் தட்டை திறந்து கலந்து கொடுத்து சமன்படுத்திட்டு ஒரு ஸ்பூன் நெய் மேலாக்கில் போட்டு கரண்டியால் லைட்டாக இது போல் தள்ளி விட்டு தட்டு மூடி தோசைக்கல் சூடுபடுத்தி 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் மேலே ஒரு வெயிட்டு வச்சு இறக்குங்க. அவ்வளோதான், வெஜிடபிள் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இது போல் வெஜிடபிள் புலாவ் செய்கிறதுக்கு நான் ஜாஸ்தி மசாலா எதுவும் சேர்க்கலை. எந்த சமையலுமே ஒருத்தர் ஒருத்தர் செய்கிறது ஒரு ஒரு டேஸ்ட்டு வரும். நான் எங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன். சிம்பிளாக இது போல் vegetable biryani செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ஸ்கூல் போகிற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டாக சாப்பிட்டு வருவாங்க. இது போல் veg biryani செஞ்சுட்டு தயிர் பச்சடி போட்டு சாப்பிட்லாம், அப்படியேவும் சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த.
வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.